ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் லஞ்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வந்து கழுவி ஊற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். சாதத்துக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இன்றைக்கி வந்து ரசம் தான் சேர்க்குறோம். புளி வந்து எலுமிச்சை அளவுக்கு எடுத்துருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். அப்புறம் சைடிஷ்க்கு வந்து முட்டை கிரேவி தான் சேர்க்குறோம். இப்போ 4 முட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. வேகட்டும், கழுவிக்கலாம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளினாலும் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரசத்துக்கு வந்து கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச வந்து அந்த பூண்டெல்லாம் அரைச்சி வச்சிருந்தா அதை சேர்த்துக்கலாம். புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். நுர கூட்டட்டும், அப்புறம் இறக்கிடலாம் ரசத்தை. வந்து ரசம் வந்து நல்லா நுர கூட்டிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டை தொக்கு செஞ்சிடலாம். இப்போ வந்து முட்டை தொக்குக்கு வந்து வெங்காயம் வந்து மிக்சி ஜாரில் வந்து 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். அப்புறம் ஒரு துண்டு வந்து பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு நைஸாக. முட்டை தொக்கு செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். சரிப்பா, சரி வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வெங்காயம் வந்து அந்த பச்சை வாடை போயிடுச்சு. அரைச்ச தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அதே நல்லா வந்து தக்காளியை வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகட்டும் தக்காளியும். தக்காளி வந்து போட்டோம்னா அது வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. வந்து மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்தோம்னா அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். முட்டை வந்து வேக வச்சோம்ல அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து முட்டையை சேர்த்துடலாம். எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் எல்லா முட்டையும் வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் நேரம் வந்து லைட்டாக வந்து கொதிக்கட்டும். சின்ன டீஸ்பூன். இப்போ வந்து முட்டையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் ரசத்துக்கு இந்த முட்டை கிரேவி. முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. வந்து சிக்கன் வந்து ஈரல் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஈரல் வந்து சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. வந்து சாதத்தை வந்து வடிச்சிடலாம். ஈரல் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து ஒரு அரை கிளாஸ் உள்ள வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். வேகட்டும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஈரல் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு நல்லா. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். ஈரல் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா ரெடி. சாதம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் முட்டை தொக்கு, அப்புறம் ஈரல் ஃப்ரை. சாதத்தை வந்து பிளேட்டில் போட்டுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாதம், ரசம், அப்புறம் முட்டை வந்து தொக்கு, அதையும் பிளேட்டில் வச்சுக்கலாம். அப்புறம் ஈரல் ஃப்ரை, அப்புறம் அப்பளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்தாச்சு. நாளைக்கு என்ன லஞ்சுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.